ஏன் அப்படின்னா பீரியட்ஸ்க்கு முன்னாடி வெயிட்டு, பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெயிட்டு, இந்த ஹார்மோன்ஸ் தான் நம்மளை weight loss பண்ண விடாமல் தடுக்கும். Oestrogen, progesterone, thyroid hormones, insulin and cortisol. காலையில் பார்க்கும்போது 200 கிராம் உங்களுக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும். ப்ளோட்டிங் அதிகமாகிறது, வாட்டர் கண்டென்ட் வந்து வாட்டர் வந்து ரீட்டைன் பண்ணி வைக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் எடை குறையறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஏன் அப்படின்னா பீரியட்ஸ்க்கு முன்னாடி வெயிட்டு, பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெயிட்டு, அது இல்லாமல் நடுவில் ஓவுலேஷன் டைம் சொல்லிட்டு பீரியட்ஸுக்கு நடுவில் 15 நாளில் ஒரு வெயிட், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக உங்களோட வெயிட் வந்து ஃப்ளக்சுவேஷன்லேயே தாங்க இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா முக்கியமாக நம்மளுடைய ஹார்மோன்ஸ் தான். கெமிக்கல் மெசஞ்சர்ஸ் நம்ம உடம்புல நம்மளோட மனநிலையிலேருந்து நம்ம மெட்டபாலிசம் வரைக்கும் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறது இந்த ஹார்மோன்ஸ் தான். ரொம்ப சின்ன லெவலில் தான் இருக்கும், பெருசாக நம்மளால் கண்ணால் பார்க்க முடியுமா அப்படிங்கிறது எல்லாமே கிடையாது. ஆனாலும் அதோட வேலை வந்து நம்ம உடம்புல நிறையவே இருக்கும். இந்த ஹார்மோன்ஸ் தான் நம்மளை weight loss பண்ண விடாமல் தடுக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து என்னெல்லாம் ஹார்மோன்ஸ் வந்து நமக்கு weight loss பண்ண விடாமல் தடுக்குதுங்கிறத பற்றி பேசியிருப்பேன். இன்னைக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த 4 ஹார்மோன்ஸ் வந்து ரொம்பவே அஃபெக்ட் பண்ணும். அது என்னன்னு கேட்டோம்னா oestrogen, progesterone, thyroid hormones, insulin and cortisol. இந்த 4 ஹார்மோன்ஸ் தான் நம்மளுடைய பாடியில் வெயிட்டு லூஸ் பண்ண விடாமல் நம்மளுக்கு வந்து ஒரு ப்ளோட்டிங் ஆகும், ஒரு ஹெவினஸோட ஒரு வாட்டர் வெயிட். காலையில் பார்க்கும்போது 200 கிராம் உங்களுக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் இதே மத்தியானம் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 50 கிராம் ஏறி இருக்கும். இதனாலேயே டெய்லி வெயிட் செக் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு weight loss ஜேர்னியில் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனே வர ஆரம்பிக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஹார்மோன்ஸ் தான். ஸோ ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம உடம்புல ப்ளோட்டிங் அதிகமாகிறது, வாட்டர் கண்டென்ட் வந்து வாட்டர் வந்து ரீட்டைன் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறதுனால நம்மளுக்கு வெயிட் அந்த 50 கிராம் 100 கிராம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அது அதிகமாக தெரியும். தைராய்டு ஹார்மோன், தைராய்டு நம்ம நிறைய பேர் இதனால சஃபர் ஆகிட்டு இருக்கோம். தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எக்ஸசிவான கேலரிஸை பேர்ன் பண்ண விடாமல் ப்ரிவென்ட் பண்ணுற வேலையை தான் இந்த தைராய்டு ஹார்மோன் செய்யுது. ஸோ தைராய்டோட ஃபங்க்ஷன் கரெக்டாக இருக்கும்போது தான் நம்மளால் weight loss ஜேர்னி ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே எனக்கு ஹைப்போதைராய்டிசம் இருக்குது, ஆனாலும் என்னால் weight loss பண்ண முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணால் நம்மளாலையும் weight loss பண்ணிட முடியும். மூணாவதாக ஒரு விஷயம் வந்து கார்டிசோல். கார்டிசோல் ஹார்மோன் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். ஸ்ட்ரெஸ் அதிகமாகும்போது நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல ஃபேட் ஸ்டோரேஜ் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கும். எஸ்பெஷலி லேடிஸ்க்கு இந்த மேலே இருக்க டயர் குறையணும், கீழே இருக்க டயர் குறையணும், 2 டயர் 3 டயர்னு இருக்கிற பிரச்சனை இருக்குது இல்லையா? இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கவங்க எல்லாருமே நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்க பார்க்கணும். அது வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ஒர்க் ஸ்ட்ரெஸ், இல்லை வீட்டில் இருக்கவங்களா இருந்தால் family stress, any type of stress, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம குறைக்கிறதுக்கு டெய்லி நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றணும். அடுத்து நாலாவது விஷயம், இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ பேசியிருந்தோம், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இந்த இன்சுலின் ஹார்மோனும் நம்மளைய குண்டாவே வச்சிருக்கும். இதுதாங்க இந்த 4 ஹார்மோன்ஸ் என்ன பண்ணணும்னா, நீ நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்தாலும் உன்னை நான் weight loss பண்ண விடாமல் பாதுகாத்துக்குவேன்னு சொல்லிட்டு நம்ம உடம்புக்குள்ளே இருந்துட்டு நம்மளை weight loss பண்ண விடாமல் வச்சுட்டு இருக்கிற இந்த 4 ஹார்மோன்ஸ். அது எல்லாத்தையும் தாண்டினதுக்கப்புறம் தான் நம்மளோட சோஷியல் ஃபேக்டர்ஸ், நம்மளோட வீட்டில் சுற்றி இருக்கவங்க நம்ம குறை சொல்கிறோம் இல்லையா, முதல்ல நம்மளோட ஹார்மோன்ஸ் நம்ம கரெக்ட் பண்ணிட்டாவே போதும், மற்ற ஃபேக்டர்ஸ் எல்லாமே தன்னால் மாறிடும். நன்றி.